பெற்ற குழந்தைகளை கொன்ற தந்தை காலாப்பட்டு காவல் நிலையத்துக்கு வழக்கு மாற்றம். புதுச்சேரி பெரிய காலாப்பட்டு பகுதியைச் சேர்ந்தவர் ஆனந்தவேல், கூலி தொழிலாளி. இவருக்கு திருமணமாகி இரண்டு பெண் குழந்தைகள் இருந்தனர். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஆனந்தவேல் மனைவி ஒரு வழக்கில் கைதாகி சிறையில் அடைக்கப்பட்டார். அந்த அவமானத்தால் ஆனந்தவேலு தனது இரு குழந்தைகளையும் பெரிய காலாப்பட்டு குப்பம் பகுதி கடலில் வீசி கொலை செய்தார். பின்னர் குழந்தைகள் சடலம் கரையொதுங்கியது. தமிழக பகுதி என்பதால் மரக்காணம் போலீசார் வழக்கு பதிந்து ஆனந்தவேலை கைது செய்தனர். இந்நிலையில் சம்பவம் நடைபெற்றதும் ஆனந்தவேல் வசித்ததும் புதுச்சேரி பகுதியான காலாப்பட்டு என்பதால் வழக்கை காலாப்பட்டு காவல் நிலையத்துக்கு மாற்ற தேவையான நடவடிக்கையை மரக்காணம் போலீசார் மேற்கொண்டனர். அதன்படி தற்போது அந்த வழக்கு காலாப்பட்டு காவல் நிலையத்துக்கு மாற்றப்பட்டுள்ளது. தொடர்ந்து காலாப்பட்டு போலீசார் வழக்கு பதிந்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.